Melmananur Sangeetha express.
பயந்து மாரி தான் வளர்த்துருந்தாங்க. அத்தை புள்ள மாரி தான் வளர்த்துருந்தது. இந்த கொசு கச்சா கூட படுக்காது, கத்தும் பாபான்னு வச்சுக்கும்.
ஆ.
பூச்சின்னு போனால் வீடு உள்ள தப்பு தப்புன்னு போடும். உள்ளே போய் கட்டுவாங்க.
ஓ!
அங்கே ரெடியாக சாப்பாடு இருக்கணும்.
ஆஹ.
எது எப்படியோ அதை மட்டும் உள்ளே அழகாக வச்சிருந்து ஒரு சின்ன காலில் கூட அது சாணி போட்டால் கூட அது காலில் மிதிக்காது.
ம். ம். ஆ.
அவ்வளோ ஒழுக்கமாக இருந்துச்சு அது.
ம்.
தொலா போய் போடும், தொலா வந்து நிற்கும்.
ம்.
ஆனால் நீட்டாக விட்டு தான் கவர் கட்டுவேன்.
தெருவுல இந்த தெருவு என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு எந்த தெரு சொல்லு?
தலவாப்பள்ளி மேல் மயில் எனக்கு பிடிச்சது.
ம்.
தொண்ணாந்து இருந்துச்சு, டப்பாக இருந்துச்சு. இது பயப்படுறதில்ல. 3 ரவுண்டு 4 ரவுண்டு இன்னும் ஜோறு.
ம். ஆ.
யாருமே கிட்டனாலண்ணா எல்லாம் 10 1 10 சில்லறைக்கு மேலே தான் போகிறாங்க.
ம். ம். நீங்க பிராக்டிஸே தர மாட்டீங்களா?
அது ஓட்டினே போக முடியாது. ஓட்டு விட்டு நிற்பேன்.
ஆ.
எங்கள் வீட்டில் அவுப்பாங்க.
ம். ம்.
அவுத்தோன்னு நேராக உள்ளே போவோம். அங்கே சாப்பாடு இருந்தால் சாப்பிடும்.
ம்.
காலையில் அவுத்தாங்கன்னா நேராக வரும், கட்டிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இங்கே சாப்பாடு போய் வச்சுடுவாங்க.
ஆ.
சத்தியோ கித்தியோ எதுனா போடணும்.
ம். ம்.
அது வந்ததும் சாப்பிட்றதுக்கு இறங்கும்.
ஆ.
கட்டிட்டு ஓடி வந்துட வேண்டியது தான். இதை தான் 5 வருஷம் இருந்துச்சு.
ஆ.
செகண்ட் கணக்கில் அடிக்கும்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் KalaiAnand. இந்த வீடியோ பதிவில் வட மாவட்டம் Eruthukattuல 2017 2018ஆம் ஆண்டு ஆட்ட நாயகன் என்று அழைக்கப்பட்ட மேல்மனூர் சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளையோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். இந்த காளை எங்க பிறந்து வளர்ந்துச்சு, அதோட முழு வாழ்க்கை வரலாறு இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். வீடியோ பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த காளையோட ரசிகர், எந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டம் ஜலகல அக்ராகரன்ற ஊரில் முகிலப்பா அவங்களுடைய மகன் நந்தகுமார். அவங்க Eruthukattuல ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க தான். அவங்க கிட்ட தான் நம்ம சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளை பிறக்குது. முகிலப்பா நந்தகுமார் அவங்களுடைய இடம் தான் இது. இப்போவும் ரன்னிங் மாடு நிறைய வளர்த்துட்டு தான் வராங்க. 2023 அவங்க கொடுத்த ஒரு ரன்னிங் மாடு டாப் 5க்குள்ளே நிறைய வீதியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கு நம்ம வேலூர் மாவட்டத்தில். சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளை பிறந்த இடம் இந்த இடம் தான். சங்கீதா எக்ஸ்பிரஸோட அம்மா இதில் நீங்கள் பார்க்கலாம். சங்கீதா எக்ஸ்பிரஸ் பிறந்ததுலேருந்தே நல்லா ஆக்டிவாக இருந்திருக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருந்ததை பார்த்து அவங்க திருவிழாவுக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுருக்குறாங்க. அவங்க ஊர் திருவிழாவில் விட்டுருக்குறாங்க. நல்ல ரன்னிங் போயிடுச்சு. நல்ல ரன்னிங் போனதை பார்த்து இது நல்லா கண்டிப்பாக செலக்ட் ஆகும், தெருவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அவங்க ஊர் பக்கத்து ஊரில் எடுத்துகிட்டு போய் விடுறாங்க. அட்டை வாங்கி விடுறாங்க. அந்த ஊரோட பேர் வந்து செம்படிப்பள்ளி. செம்படிப்பள்ளியில் பெரிய தெருவுங்க, நிறைய முன்னணி காளைகள் எல்லாம் கூட பங்கேற்றிருக்கோம். அந்த பெரிய தெருவுலேயே வந்து 10வது பரிசு வெற்றி பெறுது. அதை தொடர்ந்து அவங்க பக்கத்தூரில் கொல்லசிம்மனப்பள்ளி ஆந்திராவில் எடுத்துகிட்டு போய் விடுறாங்க. அங்கே 5வது பரிசு வெற்றி பெறுது. அதை தொடர்ந்து சாம்பார்பூருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. சாம்பார்பூரில் 3 சுற்று விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க விழா குழுவினர். நிறைய காளைகள் வந்ததுனால 2 சுற்று தான் விட முடியுது, 3வது சுற்று விட முடியல. அந்த 2 சுற்று நல்ல ரன்னிங்க. 3 சுற்று விட்டுருந்தா கண்டிப்பாக ஒரு 10க்குள்ளே ப்ரைஸு அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து மாடு கை மாறுதுங்க. திருப்பத்தூர் மாவட்டம் புத்துக்கோயில் அருகில் சின்ன மோட்டூர்ன்ற ஊருங்க. கருப்பு நிலா குரூப்ஸ், இவங்களும் எருதுகட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆளுங்க தான். கருப்பு நிலா குரூப்ஸ் உரிமையாளர் நம்ம பல்ராம் அண்ணா தாங்க. முன்னாள் ஊராட்சி மன்ற கவுன்சிலர் பல்ராம் அண்ணா தான் இந்த காளையை வாங்கிட்டு வராரு. பல்ராம் அண்ணா வாங்கிட்டு வந்து முதல் வீதி ராமநாயக்கன் பேட்டையில் விடுறாங்க. அங்கே லாடம் வந்து கைண்டிக்குது. 2 சுற்று விட்டு 2 சுற்று கேன்சல் ஆயிடுது ஆள் அடிச்சதுனால. அதுக்கப்புறமா ஒரு மாதம் ரெஸ்ட் விடுறாங்க. ஒரு மாதம் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வேலூர் மாவட்டம் வஞ்சூருக்கு எடுத்துகிட்டு வராங்க. வஞ்சூரில் புல்லட்டு முதல் பரிசு ரொம்ப ஃபேமஸாக எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அந்த வீதி நிறைய முன்னணி காளைகள் பங்கு பெற்று அங்கே 2ஆம் பரிசு வெற்றி பெற்றது. 2ஆம் பரிசு பல்சர் பைக்கு. வஞ்சூரை தொடர்ந்து கிரிசமுத்திரம் எடுத்துகிட்டு போகிறாங்க. கிரிசமுத்திரத்தில் முதல் பரிசு வெற்றி பெறுது. அதுக்கப்புறமா தான் மாடு மறுபடியும் கை மாறுது. வேலூர் மாவட்டம் மேல்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சகாதேவன் ஐயா போய் மாடு வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து தாங்க வேட்டை ஆரம்பம். சும்மா சொல்லி சொல்லி அடித்தாங்கன்னு சொல்லலாம். 2017ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்துக்கு கொண்டு வராங்க. சங்கீதா எக்ஸ்பிரஸ் பிறந்தது ஆந்திராவில். அதுக்கப்புறமா நம்ம பல்ராம் அண்ணா வாங்கிட்டு வராரு திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்தை தொடர்ந்து வேலூர் மாவட்டத்துக்கு எடுத்துகிட்டு வராங்க 2017ஆம் ஆண்டு. 2017 மற்றும் 2018ஆம் ஆண்டு நிறைய முன்னணி காளைகள் அப்போ அந்த வருஷம் இருந்துச்சு. அந்த முன்னணி காளைகளுக்கு டஃப் கொடுத்து நிறைய வீதியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ்லலாம் வெற்றி பெற்றது. அதோட முழு விவரம் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம வாடிவாசல் சுரேஷ் அவர்கள் வந்து அவருடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்குவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். சங்கீதா எக்ஸ்பிரஸ் பற்றி மெமரிஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கலைப்ரோவுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. எனக்கு காளை விடும் திருவிழாக்கள்லாம் எவ்வளோ பிடிக்குன்னா ரொம்ப அதிகமாக பிடிக்கும். நான் 2016-17 டைம்லாம் வந்து நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சாட்டர்டே சண்டே ஆயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக ஊருக்கு வந்துடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேவில் எங்கே தெருவில் நடந்தாலும் கண்டிப்பாக போயிடுவாங்க. அந்த தெருவில் போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி டைமில் எனக்கு ரொம்பவே அப்போ தான் எனக்கு காளை விடும் திருவிழாக்கள் மேலே ரொம்ப அதிகமான ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அப்போ பார்த்திங்கன்னா நிறைய முன்னணி காளைகள் இருந்துச்சு. முன்னணி காளைகள் எல்லாமே சூப்பராக ஓடும், நல்ல நல்ல ப்ரைஸ்லாம் வின் பண்ணோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா சங்கீதா எக்ஸ்பிரஸ்னு ஒரு காளை வந்து எல்லா மாடுமே பீட் பண்ணி நல்ல ஒரு ரீடிங் ஓடி ப்ரைஸ் அடிக்குது, ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுக்கிட்டு இருப்பேன்.
நம்ம டெய்லியுமே என்ன தான் ஒர்க் போயிட்டு இருந்தாலுமே அந்த அப்டேட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது சங்கீதா எக்ஸ்பிரஸ் வந்து நல்ல ரீடிங் போயிட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிற மாட்டுக்கும் சங்கீதா எக்ஸ்பிரஸும் ஓட்டுற ரீடிங் பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். யாருக்குமே ஒரு மாடு இந்தளவுக்கு ஸ்பீடாக ஓடுதுன்னா பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்குமே ஆர்வமாக இருந்தது, இந்த மாடு வந்து எந்த தெருவில் நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டைமில் தான் 2018வது வருஷம் ஏப்ரல் மாதம் பூசிமங்கலக்குப்பம் தெருவில் நடந்த காளையிடும் திருவிழாவில் சங்கீதா எக்ஸ்பிரஸ் வந்திருக்கு, நிறைய முன்னணி காளைகள் இருக்குது, அதில் சங்கீதா எக்ஸ்பிரஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் போயிட்டு பார்க்குறேன். நான் போயிட்டு உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா குணமந்தைக்கு பக்கத்தில் ஒரு மாங்காய் மரத்தடியில் கட்டி வச்சுருக்காங்க சங்கீதா எக்ஸ்பிரஸ். பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன காளையாக தெரிஞ்சது அப்போதைக்கு. இந்த காளையை அந்த மாதிரி ஓடுதுன்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. அதுக்கப்புறமா நான் உள்ளே போயிட்டு தெருவில் போயிட்டு பார்க்குறேன்,
Sangeetha express token number 45. தைரியம் இருந்தா 218 மேல் மலவனூர் சங்கீதா எக்ஸ்பிரஸ் டோக்கன் நம்பர் 45. நடுவீதி நடுவந்தை உஷார். சென்ற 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 பிரமாதமா போயிடா, பிரமாதமா போயிடா. ஒரு மிக சரியா 8 செகண்ட் 8 செகண்ட்.
சீறி பாய்ந்த சிங்கம் ஓடி போகிற குதிரை இது. 8.95, 8.95.
ரசிகர்களின் உற்சாகத்தை பார், ரசிகர்களின் சந்தோஷத்தை பார்.
களத்தில் கால விட முடியாத வருஷம் ரெக்கார்டு போகுது. ரசிகர்களுக்கான கால இதாயா 8.95, 8.95.
ரசிகர்களின் உற்சாகத்தை பார், ரசிகர்களின் சந்தோஷத்தை பார். 2018 மேல்மலையனூர் சங்கீதா எக்ஸ்பிரஸ் 18 வீரர்கள்.
ட்ரெயின் போகிற மாதிரி இருந்து பார்க்கறதுக்கு. அந்த ஓட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே எல்லோரும் சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு ஓட்டம் ஓடுதுன்ற மாதிரி செம்ம ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சங்கீதா எக்ஸ்பிரஸ் எந்த தெருவுக்கு போனாலுமே ஃபஸ்ட்டு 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 அதே மாதிரி எங்கே போனாலுமே ஃபஸ்ட் அடிக்கும். அந்தளவுக்கு ஒரு சிறப்பான காளை தான் சங்கீதா எக்ஸ்பிரஸ். ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாடு எந்த தெருவுலையுமே வராது. ஏன் என்னாச்சு, எதனால் வர்றதில்லை அப்படின்னு கேட்கும்போது அப்புறமா தான் மாட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே 1 இயர் ஃபுல்லாக எந்த தெருவுலையுமே வந்து சங்கீதா எக்ஸ்பிரஸ் வரல. 1 இயருக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்துச்சு. அணைக்கட்டு தெருவில் வந்து ஃபஸ்ட்டு அந்த தெருவே பார்த்திங்கன்னா 4வது ப்ரைஸ் அடிச்சுது.
நான்காம் பரிசை வென்றது.
நான் கடைசியாக பார்த்த தெரு பார்த்திங்கன்னா கம்மசமுத்திரம் தெரு தான். கம்மசமுத்திரத்தின் தெருவில் தான் நான் கடைசியாக சங்கீதா எக்ஸ்பிரஸ் பார்க்குறேன். அன்றைக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணுச்சு. செம்ம ஒரு மாசான ஒரு ஓட்டத்தை ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணுச்சு. அதுதான் நான் சங்கீதா எக்ஸ்பிரஸ் பார்த்த கடைசி தெரு. அதுக்கப்புறம் என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மாடு உடம்பு சரியில்லாமல் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்படும்போது ரொம்பவே வருத்தமாக இருந்தது. என்னென்னா நிறைய முன்னணி காளைகள் வருது, நிறைய முன்னணி காளைகள் நம்ம மனசில் இடம் பிடிக்குது. ஆனால் நீண்ட நாட்களுக்கு வந்து அதுங்க நம்மளோட இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் காளை வளர்க்கும் எல்லாருமே வந்து தங்களோட மாடுகளை வந்து நல்லா சேஃபாக பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் மாதிரியே லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க உங்கள் காளைகளுக்கு. அதனால் காளை வளர்க்கும் எல்லாருமே வந்து தங்களோட காளைகளை ரொம்ப சேஃபாக பார்த்துக்குங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த கலையானந்த் ப்ரோவுக்கு வந்து ரொம்ப நன்றி.
சங்கீதா எக்ஸ்பிரஸ் பரிசு விவரம் 2017 கிரி சமுத்திரத்தில் முதல் பரிசு, அரும்பாக்கம்ல 7வது பரிசு, வஞ்சூரில் 2வது பரிசு பல்சர் பைக்குங்க. கண்ணமங்கலம் காலனி தெருவில் 30,000 ரூபாய் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்குது. எத்தனாவது பரிசுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொம்மை சமுத்திரம் 2வது பரிசுங்க 40,000 ரூபாய். தொண்டாந்துளசியில் முதல் பரிசு 76,000 ரூபாய். செங்குட்டையில் முதல் பரிசு 70,000. கண்ணமங்கலமில் முதல் பரிசு 40,000. வேப்பனப்பள்ளியில் முதல் பரிசுங்க 50,000. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு நினைவுகள் இருக்கும். கண்டிப்பாக முடிந்தவரை வரலாறு சேகரித்து வைக்கணும். அடுத்த ஒரு ஜென்ரேஷனு, நம்ம பையங்க நம்ம பேரங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்கும்போது, ஓ இவ்வளோ சாதனைகள்லாம் செஞ்சுருக்குது, ஜாம்பவானுங்கெல்லாம் லெஜண்டெல்லாம் இருந்திருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். 2017 லிஸ்ட் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் இருக்குது. ஜமுனாமத்தூரில் 2வது பரிசு 40,000, பரதராமியில் முதல் பரிசு 1 லட்சம், கொட்டாலமில் 3ஆம் பரிசு 30,000, கேவி குப்பமில் 3ஆம் பரிசு 30,000. 2017 ஒரு சில ஊர்கள் விட்டுருந்தால் மன்னிச்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 2018ஆம் ஆண்டு அணைக்கட்டில் முதல் பரிசு சிடி 100, மேல்மாயில் 2ஆம் பரிசு 88,000, ஒடுக்கத்தூரில் முதல் பரிசு 70,000, நாட்டாம்பள்ளியில் முதல் பரிசு 70,000, விரிஞ்சிபுரமில் பெரிய தெருவுங்க முதல் பரிசு 2 லட்சம், வஞ்சூரில் மறுபடியும் புல்லட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வைக்கிறாங்க முதல் பரிசு 2017 விட்டாங்க, 2018 பிடிச்சிடுறாங்க புல்லட்டு. அதுக்கப்புறம் கீழ்பள்ளிப்பட்டில் முதல் பரிசு 50,000, பல்லைடையம்பட்டியில் முதல் பரிசு 50,000.
பெண்ணாத்தூரில் ரெண்டாம் பரிசு 80,000, பூசிமலைக்குப்பம் 1 லட்சம் முதல் பரிசு, சாத்துமதுரை ரெண்டாவது பரிசு 45,000, அடுக்கம்பாரில் முதல் பரிசு 70,000, ராமநாயக்கன்பேட்டையில் மூன்றாம் பரிசு 70,000, எத்தாங்கல்ல முதல் பரிசு 50,000. இதில் ஒரு சில ஊர்கள் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. இதில் தவறுகள் பிழைகள் ஏதாச்சும் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நீங்கள் சங்கீதா எக்ஸ்பிரஸ் எந்த வீதியில் முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்றது உங்கள் ஊர் பேர், உங்கள் பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. 2022 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளை இறந்துடுதுங்க. மேல்மனூர் சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளை இப்போ இல்லைனாலும், இந்த மண்ணை விட்டு பிரிந்திருந்தாலும் ரசிகர்களின் மனதில் என்றும் நீங்காத ஒரு இடத்துல இருக்குன்னு நம்மளால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். சங்கீதா எக்ஸ்பிரஸ் காளையோட வரலாறு. இந்த வீடியோ பதிவுக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திரும்பவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். என்றும் உங்கள் ஆதரவுடன் நான் கலை ஆனந்த். இந்த வீடியோ பதிவில் 2017 மற்றும் 2018ஆம் ஆண்டு பரிசு விவரம் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கேன்.